அன்பே சிவம். பருவதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு பண தடைகளை நீக்கும் ஒரு ரகசியம் தான் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா நிறைய வந்து தடையே பணத்தடை தான். நான் வேலை செய்கிறேன், பணம் கிடைக்கல. நான் வேலை தேடுறேன், வேலை கிடைக்கல. அதேமாதிரி நான் வந்து சேர்த்து வச்ச பணம் என் கைக்கு கிடைக்கல. கொடுத்தா வரமாட்டேங்குது, கேட்டால் கொடுக்க மாட்டேன்றாங்க. எல்லா விஷயத்துலையுமே தடை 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 தடைகளை தகர்த்தெறியும் ஒரு மகா ரகசியம்தான் இந்த பதிவு. என்ன செய்யணும் அப்படின்னா, மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க தேவையில்லை. இது கான்செப்டு. மனசு சரியாக இருந்துச்சு அப்படின்னாவே எல்லாமே சரியாகும். மனசு சரியில்லாததுக்கு தானே நம்ம வந்து நிறைய பரிகாரத்தை ஃபாலோ பண்ணுறோம், கோவிலுக்கு போகிறோம், வேண்டுதல் வைக்கிறோம். நிறைய நம்ம செய்யாத வேலையே இல்லை, பார்க்காத நபரே இல்லை. அது அஸ்ட்ராலஜி ஆகட்டும், அது நியூமராலஜி ஆகட்டும், அது ஓலைச்சுவடி ஆகட்டும், அது எண் கணிதம், நிறைய இது வந்து ஜாதகத்தில் என்னென்னலாம் வித்தை இருக்குதோ எல்லாத்தையும் நான் பார்த்துட்ருக்கிறேன். ஆனால் எனக்கு எதையுமே சக்ஸஸ் ஆகலை அப்படின்றீங்களா? முதல்ல உங்கள் வீட்டுக்கு போங்க. உங்கள் வீட்டில் போயிட்டு உங்கள் வீடு உங்கள் பிறவியன் விதியனுக்கு தகுந்தாற் போல் வீடு அமைஞ்சிருக்கா பாருங்கள். ஒரே ஒரு கான்செப்டு, அவரவர் கர்மாவின் படி வீடு அமையும். நீ என்ன தான் யார் யார் இது இப்படி தான் அந்த வீடை கட்டுவீங்க, சுகபோக வாழ வாழ் வாழ்க்கை அனுபவிப்பீங்க, பிரச்சனையை சந்திப்பீங்க. இதுதான் லைஃபு. அந்த வீட்டில் வைப்ரேஷன் இருக்குதா, அந்த வீட்டில் வாஸ்து பிரகாரம் வீடு அமைஞ்சிருக்குதா, இதெல்லாம் வந்து செக் பண்ணுங்க. ஈசானிய மூலைனா அந்த தண்ணி தான் இருக்கணும், ஆக்னேய மூலைனா அடுப்பு தான் இருக்கணும், நைருதி மூலை அப்படின்னா வந்து அங்கே தான் வந்து மாஸ்டர் பெட்ரூம், குடும்ப தலைவர் இருக்கிற இடம், பீரோ இருக்கிற இடம். வாயு மூலை அப்படின்னா வந்து அங்கே பாத்ரூம் இருக்கணும். அடுத்தது நீங்கள் உங்கள் பூஜை ரூமை ஒன்று ஆக்னேய மூலையில் வடமேற்கு அப்படி மாதிரி ஒரு கணக்கு. ஏன்னா இந்த சைடில் தான் இந்த பூஜை ரூம் இருக்கணும். அதே வாயு மூலையிலையும் வைக்கலாம். இதை செக் பண்ணுங்க. அடுத்தது நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ சொல்ல போகிற விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. என்ன செய்யணும் அப்படின்னா, வடகிழக்கு மூலையில் ஒரு பாத்திரத்தை, செம்பு பாத்திரமாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது உங்களுக்கு என்ன வசதியோ, நான் இல்லை நான் வந்து மண்ணில் தான் வச்சுருக்கிறேன் வைங்க. அந்த மண் பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு அதில் துளசி போடுங்க.
நமோ நாராயண, அவ்வளோதான். மனசார வேண்டுங்க. தடைகளை தகர்த்தெறிய வேண்டும், பிரச்சனையை தீர்க்க வேண்டும், சுகபோக வாழ்க்கை கிடைக்க வேண்டும். பண பிரச்சனை தீர்ப்பதற்கு ஒரு ரகசியம், ஃபஸ்ட்டு ரகசியம், அந்த தண்ணியை நீங்கள் மாற்றினாவே போதும். டெய்லி மாற்றணும். அப்பப்போ அந்த தண்ணி வந்து புது தண்ணி பிடிக்கிறீங்க, துளசி போடுறீங்க, மனசார வேண்டுறீங்க, வச்சிட்றீங்க. அது அப்படியே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்கும். அடுத்த காலையில் மாற்றும் போது எடுத்துகிட்டு போயிட்டு தண்ணி செடியில் ஊற்றுங்க, கால் படாமல் இடத்துல ஊற்றுங்க. இது ஒரு மெத்தேடு. அடுத்தது இப்போ சொல்ல போகிற மந்திரம் வந்து நூற்றி எட்டு டைமு மாலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை சொல்லணும். ஓம் ஸ்ரீம் ஸ்ரீம் லட்சுமியோ நம அப்படின்னு தான் சொல்லணும். இது நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கூட போடுறேன். அந்த மந்திரத்தை வந்து சொல்ல முடிஞ்சால் சொல்லுங்க, இல்லை விட்டுருங்க. ஒரு சில விஷயத்தை மாற்றினாவே போதும். உங்கள் வீட்டில் நிலவாசப்படியில் கண்ணாடி இருக்குதா பாரு, செக் பண்ணுங்க. உங்கள் வீட்டில் எங்கே பார்த்தாலும் வந்து கூலம் குப்பம் இல்லாமல் வந்து சுத்தமாக வச்சுக்கிங்க. எங்கே பார்த்தாலும் துணியெல்லாம் இருக்குது, நிறைய நிறைய தேவையில்லாத பொருள்லாம் அப்படியே வந்து அடக்கி வச்சுருப்பீங்க, அதெல்லாம் எடுத்து போடுங்க. சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க. உங்கள் வீட்டில் கரெக்டான மூலையில் வந்து படி அமைஞ்சிருக்குதா பாருங்க, அளவின் படி வீடு அமைஞ்சிருக்குதா பாருங்க. அது வட வடக்கனா இருக்கட்டும், இல்லை கிழக்கனா இருக்கட்டும், மேற்குனா இருக்கட்டும், தெற்குனா இருக்கட்டும், எப்படின்னா வாசப்படி இருக்கட்டும், அது உச்ச வாசப்படியா இல்லை புதன் வாசப்படியா அப்படி மாதிரி செக் பண்ணுங்க. நமக்கு பேஸே பிரபஞ்சமே யூனிவர்சல்லே என்ன எப்படி எஃபெக்ட் அப்படின்னா, ஈசான மூலியம் போர் தான் இருக்கணும், தண்ணி தொட்டி தான் இருக்கணும், ஆக்னேய மூலை அடுப்பு தான் இருக்கணும், வாயு மூலையில் பாத்ரூம் தான் இருக்கணும், நைருதி மூலையில் பெட்ரூமு பீரோ தான் இருக்கணும். இதை ஏதாவது மாற்றினீங்க அப்படின்னா வாழ்க்கை மாறும். நீங்களே அனுபவிச்சிருப்பீங்க. இது இயற்கையின் ரகசியம், யூனிவர்சலினுடைய ரகசியம். இந்த எபிசோடுடைய தாட் என்ன அப்படின்னா, எப்படியாவது பணப்பிரச்சனைலேருந்து விடுதலை ஆகணும். நீங்கள் என்ன மந்திரம்னா சொல்லுங்கள், குலதெய்வத்தை நல்லா வேண்டுங்க. வருஷத்துக்கு ஒரு முறை நீங்கள் குலதெய்வத்துக்கு போகிற நீங்கள் ஏன் உங்களுக்கு மனம் கஷ்டமாக இருக்கும்போது, பணம் கஷ்டமாக இருக்கும்போது, உங்களுக்கு என்னெல்லாம் தேவையாக இருக்கும்போது குலதெய்வத்தை போய் சரணாகதி அடைங்க. இதானே ட்ரிப்ஸு. உங்கள் கிரகத்தை வந்து வேலை செய்யணுமா, உங்களுக்கு வந்து நவகிரகமும் உங்களை வந்து ஆட்கொள்ள வேண்டுமா, குலதெய்வத்தை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. அப்புறமா இஷ்ட தெய்வத்தை ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் சூப்பராக இருப்பீங்க. அடுத்தது கொடுங்கள் கொடுக்கப்படும். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து வரும். தானம் செய்கிறீங்களா, செய்யுங்க. நீங்கள் எப்போ தானம் செய்கிறீங்களோ, அது வந்து அன்னதானமாக இருக்கட்டும், துணி தானமாக இருக்கட்டும், வீடு தானமாக, எதனா நில தானமாக இருக்கட்டும், உங்களால் என்ன முடியுமோ. ஒரு ஏழைக்கு வந்து என்னால் வந்து மாங்கல்யம் எடுத்து கொடுக்க முடியும், எடுத்து கொடுங்க. ஒரு குழந்தை படிக்க முடியல, ஏழை குழந்தை படிக்க முடியல, படிக்க வைங்க. நீ வேணால் பாருங்கள், புதனுடைய எஃபெக்ட் வேலை செய்யும்.
அதே மாதிரி நிறைய பரிகாரம் இருக்குது. அந்த பரிகாரோடைய ப்ராசஸ் தான் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். நீங்கள் நல்லா இருப்பீங்க, சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க அப்படி மாதிரி தான் இந்த எபிசோடு. நிறைய பேர் வந்து Life Success Therapy program பார்த்துட்டு ரொம்பவே சக்ஸஸாக இருக்கிறாங்க. நிறைய பேர் யூடியூப்பில் ச கமெண்ட்ஸில் போடுறீங்க, நன்றி. இவ்வளோ நாள் வந்து ஆதரவு கொடுத்து சூப்பராக வழி நடத்துறதுக்காக இறைவனுக்கு நன்றி சொல்கிறேன், யூனிவர்சலுக்கு நன்றி சொல்கிறேன். மென்மேலும் இந்த யூடியூப்பை வந்து நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணாதெல்லாம் பண்ணி வச்சுங்க. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். வாழ்க்கை அவங்க வாழ்க்கை மாறினா நீங்களும் மாறும், உங்கள் வாழ்க்கையும் மாறும். யூனிவர்சலுடைய தொடர்போடு இருப்போம், நல்ல எண்ணத்தோடு இருப்போம், நல்ல சேவை மனப்பான்மையோடு இருப்போம். கொடுங்கள் கொடுக்கப்படும், நீங்கள் அளக்கின்றபடி உங்களுக்கு அளக்கப்படும். ஏன்னா யூனிவர்சலுடைய தாட் எல்லாமே நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு, பஞ்சபூத சக்தி தான் நம்மளை வந்து ஆட்கொள்கிறது, வழி நடத்துகிறது. வாழ்க்கையை நல்லா சுபிட்சமாக இருக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து உங்கள் பிறவியன் விதியன் தகுந்தார் போல் ப்ராசஸ் ஆகணும். உங்கள் வீடு சரியாக இருக்கணும். உங்கள் பிறவியன் விதியன் வந்து ப்ராசஸ் ஆகணும். நவகிரகம் உங்களை வந்து ஆட்கொள்ளும் போது வந்து அது உச்சமாக இருக்கட்டும், நீச்சமாக இருக்கட்டும், எப்படியா இருந்தாலும் அதை சரிப்படுத்தும் டெக்னிக்கல் தான் வந்து நிறைய கோவிலுடைய ப்ராசஸ்ஸு. நீங்கள் இங்கே போங்க, அங்கே போங்க, இந்த பரிகாரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி அவசியம் உப்பை மறக்காதீங்க. டெய்லி உப்பை வச்சு வேண்டிட்டு தண்ணியில் கரைங்க. டெய்லி காலையிலையும் மாலையிலையும் எந்த வீட்டில் வந்து விளக்கேற்றுகிறார்களோ பணப்பிரச்சனை வராது. அவசியம் உங்கள் வீட்டில் வந்து துளசி செடி வைங்க. நெகட்டிவ் எனர்ஜியை பாசிட்டிவ் எனர்ஜியை மாற்றும், பண கஷ்டத்தை தீர்க்கும். துளசி செடி அவசியம் இருக்கணும், எது இருக்குதா இல்லையோ அவசியம் வந்து என்னென்னா எப்பயுமே வந்து வீட்டை வந்து கம கம கமன்னு ஃபாலோ பண்ணுங்க. ஒரே சிங்கிள் ரூமாக கூட இருக்கட்டுங்க, அந்த ரூமுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை அமைச்சிக்கங்க. பணம் உங்களை தேடி ஓடி வரும், பதவி உங்களை தேடி ஓடி வரும், சுகபோக வாழ்க்கை உங்களை தேடி ஓடி வரும். எப்பேற்பட்ட பிரச்சனையும் சரியாயிடும். அவசியம் பாருங்கள், வாஸ்து பிரகாரம் வீடு அமைஞ்சிருக்குதா. அதுக்காக வந்து எல்லாத்தையும் இடிச்சிட்டு நான் வாஸ்து பிரகாரம் தான் கட்டுறேன் அப்படி இருக்காது. கொஞ்சம் ஒரு சில விஷயத்தை வந்து மாற்றினாவும் நல்லாயிருக்கும். வீட்டில் நிலவாசப்படிக்கு முன்னாடி கண்ணாடி வைங்க. உப்பு வந்து ஒரு தட்டில் கொட்டிட்டு ஹாலில் வைங்க. ஏன்னா அங்கே இருக்கிற வந்து நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் வந்து பாசிட்டிவ் எனர்ஜியாக மாற்றக்கூடியது. உப்பை நல்லா வேண்டிட்டு தண்ணியில் கரைங்க. இப்போ சொன்னேன் இல்லைங்களா, காலையில் மாலை மாலை ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் மந்திரம் சொன்னேன் இல்லைங்களா, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீம் லட்சுமியே லட்சுமியோ நம அப்படின்னு சொன்னீங்களே, அது நான் போடுறேன், அவசியம் பார்த்துங்க. டெய்லி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, சக்ஸஸாக இருப்பீங்க. கொடுங்கள் கொடுக்கப்படும், நீங்கள் அளக்கின்றபடியே உங்களை அளக்கப்படும். ஏழைக்கு இறங்குகிறவன் கடவுளுக்கு கடன் கொடுக்கிறான்.
ஏழைக்கு இறங்குகிறவன் கடவுளுக்கு கடன் கொடுக்குறான். ஏழைக்கு நீ உண்மையிலே நீ ஹெல்ப் பண்ணீங்க அப்படின்னா கடவுளுக்கே நீங்கள் கடன் கொடுத்த மாதிரி ஒரு ப்ராசஸ்ஸு. உங்கள் வாழ்க்கை நீங்கள் ரொம்பவே சுபிட்சமாக அனுபவிப்பீங்க. உங்களுடைய கர்மா எப்பேற்பட்ட கர்மா இருந்தாலும் கர்மாவை தீர்க்கக்கூடியது தான் இந்த பரிகாரமே. தான தர்மங்கள்லாம் செய்யணும், எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும், நல்ல ஒரு மைண்ட் செட்டப்போடு இருங்க. உங்களால் முடியாதது எதுவுமே இல்லை. முடியும், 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 முடியும். எழிமீன் விழிமீன் குறிசார முறை அயராது உடைமீன். இது வந்து இதுதான் தாட்டே. கடவுள் உங்களை ஏதோ ஒரு காரணத்துக்காக படைச்சிருக்கிறாரு. உங்கள் மூலயமா ஏதோ ஒரு விஷயத்தை வந்து வேலை வாங்குறாரு, அதை சக்ஸஸ் ஆக்குறாரு, உங்களை வந்து சூப்பராக சுபிட்சமாக்கிடுவார். உங்களுக்கு சூப்பரான வாழ்க்கை கிடைக்கும், சுகபோகவுடைய வே ப்ராசஸ் கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும், பணம் கிடைக்கும், பதவி கிடைக்கும். வேறு என்ன உங்களுக்கு எந்த குறையும் வராது. ஒரு சில விஷயத்தை மாற்றினாவே போதும். பச்சை கற்பூரமாக அழகாக வந்து உங்கள் பீரோவில் வந்து நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல பச்சை கற்பூரம் போடுங்க, லவங்கப்பூ போடுங்க, ஏலக்காய் போடுங்க. வேறு என்ன விஷயம் சொல்லுங்கள். நிறைய ட்ரிப்ஸ் இருக்குது. அவசியம் யூடியூப்பில் போயிட்டு அதை நோண்டி பாருங்கள். நிறைய விஷயத்தை சொல்லிட்டு இருக்கிறேன், சொல்லாத விஷயமே இல்லை. உப்பு என்ன வேலை செய்யுது, எலுமிச்சை என்ன வேலை செய்யுது, லவங்கப்பூ என்ன வேலை செய்யுது, பச்சை கற்பூரம் என்ன வேலை செய்யுது, எர்பலுங்க இது துளசி என்ன வேலை செய்யுது, வில்வம் என்ன வேலை செய்யுது, வேப்பிலை என்ன வேலை செய்யுது, அனைத்தையும் சொல்லியிருக்கிறேன். அவசியம் நீங்கள் சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, சக்ஸஸாக இருப்பீங்க. இந்த எபிசோடை பார்க்குறவங்க கேட்குறவங்க எல்லாமே நல்லா இருக்கணும். உங்கள் பண பிரச்சனையை தீர்க்கும் ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம்னா உங்கள் வீடு தான். நீங்கள் மாற்றினாவே சரியாகும், நீங்கள் மாறினாவே சரியாகும், எல்லாமே நல்லா இருப்பீங்க, சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. அவ்வளோதான். எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்காக நான் யூனிவர்சிட்டியில் வேண்டுறேன். எந்த காரியத்திற்காக யூடியூப் பார்த்து நீங்கள் வேண்டுகிறீர்களோ அந்த காரியம் ஆயிரம் மடங்கு சக்ஸஸ் ஆகணும் அப்படி மாதிரி வேண்டி இந்த எபிசோட முடிக்கிறேன். நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க. அடியனுடைய வேண்டுகோள், லைஃப் சக்ஸஸ் தெரப்பியை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணி வச்சிங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் கமெண்ட்ஸில் போடுங்க. நல்ல எண்ணத்தோடு போடுங்க. யூனிவர்சலோட இது கிடைக்குன்னா கிடைக்கும், அவ்வளோதான். ஆயிரம் மடங்கு நம்பிக்கையோடு போடுங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க, நம்பிக்கையோடு வேண்டுங்க, நம்பிக்கையோடு அந்த பரிகாரத்தை ஃபாலோ அவசியம் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லாம் வல்ல இறைவன் உங்களை மென்மேலும் ஆசீர்வதிப்பார், வழி நடத்துவார். நல்லதை நினைப்போம், நிறைய பேருக்கு உதவி செய்வோம், சூப்பராக இருப்போம். இந்த லைஃப் மாதிரி எந்த லைஃப்புமே இல்லை. நம்மளை நல்லபடியாக படைச்சிருக்கிறாரு. விதியை வெல்வோம், பரிகாரத்தை ஃபாலோ பண்ணுவோம். யூடியூப்பில் போய் பாருங்கள், நிறைய விஷயம் சொல்லியிருக்கிறேன். ஹரி ஓம் தத்தன். நமச்சிவாயும், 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 நமச்சிவாயும்.